திண்டுக்கல் முருகபவனம் பகுதியில் வீட்டு உபயோகப் பொருட்கள் விற்பனை ஏஜென்சி சரக்கு வாகன தீ விபத்து, தீயணைப்பு துறையினரால் பெரும் சேதம் தவிர்ப்பு. திண்டுக்கல் பழனி சாலை முருகபவனம் பகுதியில் வீட்டு உபயோகப் பொருட்களை மொத்தமாக வாங்கி விற்கும் தனியார் ஏஜென்சி நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. இந்த நிறுவனத்துக்கு வீட்டு உபயோகப் பொருட்களுடன் சரக்கு வாகனம் சரக்குகளுடன் நிறுவன வளாகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டது. இந்த நிலையில் ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து முப்பது மணி அளவில் சரக்கு வாகனத்தின் முன்பகுதியில் இருந்து புகை கிளம்பியது. சிறிது நேரத்தில் வாகனத்தின் முன்பக்கத்தில் தீப்பற்றி எரிய தொடங்கியது. இதை பார்த்த அக்கம் பக்கத்தினர் திண்டுக்கல் தீயணைப்பு நிலையத்துக்கு தகவல் கொடுத்தனர். தொடர்ந்து தீயணைப்பு படை வீரர்கள் விரைந்து வந்து தண்ணீரை பீய்ச்சி அடித்து சரக்கு வாகனத்தில் பற்றிய தீயை அணைத்தனர். இந்த விபத்தில் வாகனத்தின் முன்பகுதி மட்டும் தீயில் கருகி சேதமானது. நல்ல வேளையாக சரக்கு வாகனத்தின் பின்பகுதியில் தீ பரவாததால் அதில் வைக்கப்பட்டிருந்த பல லட்சம் மதிப்பிலான வீட்டு உபயோகப் பொருட்கள் தப்பின. மின் கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என தீயணைப்புத்துறையினர் தெரிவித்தனர்.